ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சாமந்தி பூ. சாமந்தி பூவில் கலர் கலராக பலவிதமான சாமந்தி பூ உள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மஞ்சள் கலர், இதுலேயே சிகப்பு, ஆரஞ்சு என பல வண்ணங்கள் இருக்குது. இந்த சாமந்தி பூவில் இரண்டு ரகம் இருக்குது. ஒன்று நாட்டு ரகம், இன்னொன்று வந்து ஹைப்ரிடு. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இப்போ நீங்கள் செடியில் பார்க்குறது ஹைப்ரிடு, இலையும் பெருசாக இருக்கும், பூவும் பெருசாக இருக்கும். இது ஹைப்ரிடு. நாட்டு ரகங்கிறது இலை சிறுசாக இருக்கும், பூ கொஞ்சம் மீடியமாக இருக்கும். இது வந்து நாட்டு ரகம். சரி, இது ரெண்டுக்கும் வேறு என்ன வித்தியாசம்? இந்த ஹைப்ரிட் வந்து சில சூழ்நிலையில் வளராத தன்மை உடையது, இறந்துவிடும். ஆனால் நாட்டு ரகம் வந்து அப்படி கிடையாது, எந்த சூழ்நிலையும் வளரக்கூடியது. வேறு என்ன டிஃப்ரென்ஸ்னால், ஹைப்ரிடில் கொத்து கொத்தா பூக்கள் பூத்து கிடக்கும். ஆனால் நாட்டு ரகத்தில் இந்த அளவு பூக்களை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதில் ஹைப்ரிடில் பெரிய பெரிய பூக்களை பார்க்கலாம், நாட்டு ரகத்தில் இந்த அளவு பெரிய பூக்களை நம்ம பார்க்க முடியாது. இதுக்கு ஏற்ற மாதங்கள் அப்படின்னா எதுன்னு கேட்டால் டிசம்பர், ஜனவரி. இது குளிர்காலத்தில் நம்ம நட்டு வச்சா அது ஈஸியாக வளரும். இதுக்கு பராமரிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பெரிய அளவு பராமரிப்பு எதுவும் தேவையில்லை. இது சாதாரணமாகவே நம்ம இயற்கையான உரங்கள் மூலமாகவே செழிப்பாக வளரக்கூடியது. இப்போ இந்த சில பேர் இந்த செடியை கொண்டு வந்த உடனே அப்படியே வேறு தொட்டிக்கு மாற்றுறாங்க. அப்படி மாற்றுறது தப்பு. வாங்கியவுடன் அதை நடக்கூடாது. ஏன்னா அது அது கொண்டு வந்திருக்கிற கிளைமேட் வேறு. இப்போ நர்சரியிலேருந்து நீங்கள் வாங்குறீங்க, இவங்க அங்கே எங்கேருந்து வாங்குறாங்கன்னா வேறு இடத்துல இருந்து வாங்கியிருப்பாங்க. அது ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கும். இப்போ அங்கே இப்போ ஊட்டி கொடைக்கானல்னு வச்சுக்கோங்க, அங்கேருந்து இங்கே வந்திருக்கோம், திண்டுக்கலுக்கு வந்திருக்கோம். இப்போ இந்த ஊட்டி கொடைக்கானல் கிளைமேட் வேறு, திண்டுக்கல் கிளைமேட் வேறு. இப்போ நீங்கள் வாங்கியுடன் நட்டவுடன் அந்த கிளைமேட்டு சூட் ஆகாமல் அந்த செடி பட்டு போய்விடும். அதனால் அதை இரண்டு அல்லது மூன்று நாட்கள் நிழலான பகுதியில் வைங்க. வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே வெயில கூட வைக்கக்கூடாது. நிழலான வெயில வச்சு தண்ணி ஊற்றி பராமரிங்க. அதற்கடுத்து நீங்கள் இந்த செடியை நடலாம். இப்போ அந்த செடியில் பூ வந்து அழகாக இருக்குது, அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சி அது சின்ன மொட்டு விரிஞ்சு பெருசானா கூட அப்படியே காய வச்சு காஞ்சா கூட எடுக்க மாட்டீங்க. ஆனால் அது ரொம்ப தப்பு. பூ காஞ்சிருச்சுன்னா அதில் வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டுரும். அந்த பூவை வைரஸ் தாக்கும் பொழுது, ஏன்னா அந்த பூ காஞ்சி போச்சு, இனிமேல் அதுக்கு வந்து ஓட்டம் கிடையாது, இதை வந்து வைரஸ் தாக்கும். தாங்கும் போது பூஞ்சை நோய் தாக்கும். இது வந்து என்ன ஆகும்னா செடியை வந்து பட்டு போக வச்சிரும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா பூ விரிஞ்ச உடனே காய தொடங்குறதுக்கு முன்னாடியே அதை கட் பண்ணிடுங்க. கட் பண்ண கட் பண்ண தான் அது கிளைகள் பிரிவி உங்களுக்கு அதிகளவு பூக்கள் கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் ரெண்டாவது கலர் உள்ள அந்த பூவை பார்த்துட்ருக்கீங்க. இந்த பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள், அழகாக இருக்கா பாருங்கள்.
இந்த பூ வந்து இலையை விட பெருசு பெருசாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அது பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுதான் சாமந்தி பூ. பிளாஸ்டிக் கலரில் அப்படியே உள்ளத்தை கொள்ள கொள்கிற அளவுக்கு இந்த சாமந்தி பூ இருக்கும். செடி சின்னது தான், ஆனால் பூவை பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்கிறது. ஓகே, இந்த செடி வந்து நமக்கு கிடைக்கல, என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் வேண்டாம். அந்த அது ஒரு கிளையை ஒடித்து நம்ம நட்டு வச்சாலே அந்த கிளையிலிருந்து அது புது செடியானது உருவாகிறோம். ஓகேயா? அதுக்கடுத்து பூக்கள் காய்க்கிற காயறதுக்கு முன்னாடியே நம்ம கவாத்து பண்ணால் தான் தப்பிக்க முடியும். அப்புறம் பூக்களை வெட்டுறது, மேலே பூவை மட்டும் வெட்டக்கூடாது. பூவிலிருந்து இரண்டு மூன்று இலைகளுக்கு தள்ளி வந்து வெட்டணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு ஏற்ற மண் கலவைன்னு இருக்கிட்டா இறுக்கம் இல்லாத மண் கலவை. அந்த மண்ணில் வந்து இறுக்கம் இருக்கக்கூடாது. அப்போ என்ன செய்கிறது? ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு, அசோஸ் பயிரெலாம் போட்டு கலந்து வைக்கணும். கலந்து வச்சு உடனே அந்த மண்ணை உபயோகிக்கக்கூடாது. அசோஸ் பயிரெலாம் போட்டுருக்கனால நுண்ணுயிர்கள் பெருகணும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அதை கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து மூணு நாளுக்கு வைங்க. மூணு நாள் தண்ணி தெளித்து வைக்கும்போது அதில் நுண்ணுயிர்கள் அதிக அளவு பெருகிரும். அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த தொட்டியை தலைகீழாக கவுருங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியை ஊற்றுங்க. தண்ணி ஊறி இலகுன மாதிரி பண்ணிக்கிங்க. அப்புறம் தொட்டியை தலைகீழாக வச்சு, இது பிளாஸ்டிக்காக இருக்கிறனால சுற்றுக்கும் அமுக்கணும். நான் எப்படி அமுக்குறேன்னு பாருங்கள். அது மாதிரி சுற்றுக்கும் அப்படியே அமுக்கணும். தண்ணி ஊற்றிருக்கோமா, சுற்றிக்கு அமுக்குறோமா, அமுக்கி அதை தலைகீழாக வச்சு மேலே ரெண்டு தட்டு தட்டுனா அப்படியே வந்துடும். அப்படி வந்த உடனே அப்படியே தொட்டியில் நடக்கூடாது. அந்த மேலே இறுகிய மண்ணை கொஞ்சம் இலசுவாக்கி அந்த மண்ணில் நடணும். சுற்றி இந்த அந்த செடி மறையிற வரைக்கும், அந்த க வேர்கள்லாம் மறையிற வரைக்கும் மண்ணை போட வேண்டும். ஓகே, இதுக்கு குறைவான வெயிலே போதுமானது. அதனால் அது வந்து நிழல் தருகின்ற இடத்துல வச்சாலே ரொம்ப அழகாக வரும். அடுத்து இதை பற்றி சொல்லணும்னா, நாட்டு ரகத்தை பற்றி சொல்லணும்னா, ஒரு முறை வாங்கினாலே ஆயுசுக்கு வரும்பாங்க. ஏன்னா அது ஒன்றுமே ஆகாது. நாட்டு ரகமாக இருக்கிறனால அது சிறப்பாக இருக்கும். இந்த ரகம் வந்து நம்ம அதை பார்க்கணும். கொஞ்சம் பூச்சி இருந்தால் நம்ம அந்த ஸ்ப்ரேயரை, வேப்பெண்ணெய் ஸ்ப்ரேயர்லாம் நம்ம அடித்து நம்ம இதை காப்பாற்றணும். இப்போ இது நுனி கருகிருச்சு அப்படின்னா என்ன கேட்டால் வைரஸ் தாக்குதல் இருக்குது. அப்போ எவ்வளோ தூரம் கருகி இருக்கோ அதை கீழே வெட்டி அதை தூக்கி போட்டிங்கன்னா மற்ற அந்த காம்பை தண்டை காப்பாற்றலாம். அப்படி இல்லைன்னா அந்த தண்டு முழுவதும் கருகி போய் அந்த செடியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஓகே, அதுக்கடுத்து இந்த பூக்கள்லாம் இருக்குது. இந்த பூக்கள் பெருசாகணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை வாழைப்பழத்தோலை கரைசல் ஊற்றலாம். வாழைப்பழத்தோலை கரைசல்னால் என்ன அப்படின்னா, ச வாழைப்பழத்தோலை வந்து மூணு நாள் ஊற வச்சு தண்ணியில் போட்டு மூடி வச்சிடணும். மூணு நாள் நன்கு ஊறின பின்னாடி அந்த வாழைத்தோலை தூக்கி போட்டு அந்த தண்ணியை எடுத்து ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் தண்ணியை கலந்து செடிக்கு ஊற்றணும். அந்த மாதிரி ஊற்றும் போது அந்த செடிக்கு பொட்டாசியம் சத்து கிடச்சி அது பூக்கள் பெருசு பெருசாக பூக்கும். அதுக்கடுத்து இப்போ இந்த செடியை வந்து நம்ம மாற்றி நடுறோம். மாற்றி நட்ட உடனே அதுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிரும். அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால், நம்ம உடம்புல அடிபட்டால் அந்த இடம் வலிச்சுக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி அந்த செடிக்கும் அந்த வேரோடு நம்ம எடுத்து நடும்போது அந்த மண் கலவை மாறும்போது அதுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு இருக்கும். ஏன்னா அந்த அதுக்கு இருந்த மண் கலவை வேறு, இப்போ நம்ம போட்டிருக்கிற மண் கலவை வேறு, ரெண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்போது அது ஒரு, ஏன்னா அது சென்சிட்டிவான ஒரு செடி. உடனே என்ன பண்ணணும்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க எப்சம் சால்ட்டை தண்ணீரில் கலந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த செடி வந்து புத்துணர்வு பட்டு அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சி அழகாக வரும். இதுக்கு வந்து பெரிய அளவு தாக்குதல்னு எடுத்துக்கிட்டால் அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி தாக்குதல் தான் அதிகளவு இருக்கும். இதை சாற்றை உறிஞ்சி அந்த செடியை ஒன்றுமில்லாமல் பண்ணி அதை சாகடிச்சிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா வேப்பெண்ணெய் கரைசலை நம்ம அடிக்கலாம். சரி, வாரம் வாரம் அடிக்கும்போது இது அஸ்வினி பூச்சி தொல்லை, மாவு பூச்சி தொல்லை இருக்காது. இப்போ வேறு என்ன கலவை வைக்கலாம்னா அந்த புளிச்ச மோரை, அதை மூணு நாள் புளிச்ச மோரை கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அதில் மஞ்சத்தூளை போட்டு கலந்து வடிகட்டி அதை ஸ்ப்ரே ஸ்ப்ரேயில் ஊற்றி ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் அடிக்கும்போது அது செடியானது அந்த பூச்சி போகும். இதில் ஜிப்ராலினுங்கிற பொருள் இருக்கனால உங்களுக்கு பூக்களை கொத்து கொத்தாக க கிடைக்க வழிவகுக்கும். அதுக்கடுத்து இதுக்கு இன்னொரு கரைசலும் பயன்படுத்தலாம். இஞ்சி பூண்டு கரைசல் அப்படிம்பாங்க. இஞ்சியும் பூண்டியும் மிக்சியில் போட்டு ஆட்டி அதை வந்து ரெண்டு நாள் வச்சு அதை வடிகட்டி அந்த கரைசலை ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து கூட நம்ம அடிக்கலாம். இப்போ பூக்கள் கொத்து கொத்தாக இருக்கிறதுக்கு நம்ம புளிச்சமோர் கரைசல் அப்படின்னு பார்த்தோம். இது அதிகளவு உணவுப் பொருட்கள் தேவையானது. இதுக்கு அதிகளவு ஹை தேவையான பொருள் தேவை. அதுக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னா வாரம் வாரம் மண்புழு உரம் வைக்கணும். ஆனால் ஹெவி ஃபீடர் இது. அதுக்கடுத்து வேறு என்ன செய்யணும், வேப்பெண்ணெய் புண்ணாக்கை மறக்காமல் வைக்க வேண்டும். அதுக்கடுத்து மண்ணை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது கிளறி விட வேண்டும். களை இருந்தால் எடுக்கணும். கவாத்து மறக்காமல் பண்ணணும். அதுக்கடுத்து இது இது வந்து உப்பு தண்ணியை விட நல்ல தண்ணியில் நன்காக வளரக்கூடியது. முடிஞ்சால் இந்த செடிக்கு தினத்துக்கும் நீங்கள் நல்ல தண்ணீரை அடிங்க, ஊற்றுங்க. பஞ்சகாவியா அப்படின்னா அஞ்சு பொருட்கள் சேர்ந்தது உங்களுக்கே தெரியும். அதை பற்றிய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனை அப்புறமா நாங்கள் கொடுக்குறோம், அதை பார்த்துக்கலாம். பஞ்சகாவியா தண்ணியில் கலந்து அடிக்கும்போது இந்த செடி மிகவும் பயங்கரமாக வளரக்கூடிய தன்மை உள்ளது. இந்த மீன் எண்ணெய், அதில் நைட்ரஜன் சத்து இருக்கிறனால இந்த மீன் எண்ணெயை நீங்கள் கூட உபயோகிக்கலாம். அதுக்கடுத்தது இந்த கடலை புண்ணாக்கு கரைசலை நம்ம ஊற்றும் பொழுது செடிகள் மிகவும் கொத்து கொத்தாக பூக்கும். இவ்வாறு இந்த செடியை பராமரித்து வந்தால் அந்த செடியானது வர்றவங்க ஆஹா how beauty என்று வியக்கிற அளவுக்கு உங்களுக்கு அது பெருமையை தரும். இந்த சாமந்தி பூ பற்றிய முழு டீட்டெயிலும் நாங்கள் இந்த பதிவில் அழகாக கொடுத்துருக்குறோம்னு நம்புகிறோம். இதுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அடுத்த பதிவில் உங்களுக்கு நாங்கள் கிளியர் பண்ணுறோம். சாமந்தி பூ வந்து ஒவ்வொரு வீட்டிலும் வைக்கிறது நமக்கு அழகை மட்டுமல்ல, மன நிறைவை தரக்கூடியது. வீட்டிற்கு இறைவனுக்கு படைக்கின்ற பூவாக இது இருப்பதனால் நீங்கள் இதையே நீங்கள் இறைவனுக்கு படைக்கலாம். அதுக்கடுத்து இது வீட்டுக்கு ஒரு அழகை தரக்கூடிய செடியாக இருக்கிறது. ஒரு நாள் காயாது, இது ரெண்டு மூணு நாள் நாலஞ்சு நாள் தங்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால இந்த சாமந்தி பூ வீட்டுக்கு நம்ம வளர்க்கலாம். இந்த பாருங்க, இதை வாங்கியே பத்து நாளுக்கு மேலாச்சு. எவ்வளோ தூரம் பிளாஸ்டிக் பூ மாதிரி தான் இருக்குது. அதனால் சாமந்தி பூவை நீங்கள் வீட்டில் வளர்க்குறது இதை கலர் கலராக இருக்கும்போது உங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை தரக்கூடியது. இத்துடனே இந்த சாமந்தி பூ பதிவை முடிக்கிறோம். எங்களுடைய யூடியூப் சேனல் சதா கார்டன் எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. எங்களுக்கு ஒரு thank you.